வாழ்க்கையில் சத்தியமாக நன்றி விட பார்க்கல ஏன்னா வந்து கிங்ஸ்லி மை என்னோட ஃப்ரெண்டு கன்னியாகுமரி மையன் ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி நம்ம சவுண்ட் டிசைனர் மணி சார் படம்லாம் பண்ணியிருக்காரு அவர் தான் இந்த படத்துக்கு சவுண்ட் டிசைன் பண்ணியிருக்காரு அவர் வீட்டில் உட்காந்துன்னு இது ஒரு சில்லிங் அண்ட் அவன் கிங்ஸ்லி சட்டனா சொன்னான் ஏய் மச்சா எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவை பார்த்து கலாச்சாரா பேங்க்கில் வந்து ப்ரமோஷனுக்காக வந்து ஹிந்தி எக்ஸாம் எழுதினார் ஸோ வெளியே போயிட்டு வந்து ஹிந்தி திணிப்பு ஒழிகன்னு கூவிட்டு ப்ரமோஷன் மட்டும் நீங்கள் ஹிந்தி எக்ஸாம் ஹிந்தி கற்றுக்கிட்டாரு அப்படின்னு கலாச்சார் அப்படின்னா சரி சார் ஓகே அண்ட் தென் அப்போ தான் எனக்கு ஐடியா வந்தது நல்ல படம் ஐடியா நான் இது ஆல்மோஸ்ட் ஃபோர்டீன் இயர்ஸ் பேக் அண்ட் இயர் வி ஆர் ஸோ அண்ட் ஐ இட் வுட் நாட் ஹவ் பின் பாசிபிள் நான் கொஞ்சம் பேர் ஓடுவேன் கண்டு இட் வுட் நாட் ஹவ் பின் பாசிபிள் வித் அவுட் மை ரைட்டிங் டீம் ஆனந்த் மனோஜ்

இந்த படம் பண்ண இவங்க கூட தான் பண்ணுவேன்னு டிசைட் பண்ணி பண்ணது எக்ஸப்ட் ஃபார் கப்பல் ஆஃப் பீப்புள் பட் அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த இந்த படத்தை பற்றி யார் என்ன வேணுன்னா சொல்லாங்க ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்து ஐம் வெரி ப்ரௌட் ஆஃப் இஸ் காஸ்டிங் ஒண்டர்ஃபுல் ஆக்டர்ஸ் கேம் டுகெதர் அண்ட் இட் அ சச் அ ஃபேண்டாஸ்டிக் ஜாப் லெட் பை கீர்த்தி சுரேஷ் எம் எஸ் பாஸ்கர் சார் அவர் இல்லை நீங்கள் அவர் ஐ திங்க் இஸ் பிஸி தேவதர்ஷினி மேம் அண்ட் ஆஃப் அஃப்கோர்ஸ் மை குட் குட்ரெண்ட் ரவீந்திர விஜய் இல்லை அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் கை தாட்டுறாங்க கண்டிப்பாக நீங்கள் ஸோ எனிவே ஐ வாண்ட் டு கீப் இட் ஷார்ட் ஷோட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பின் அபிஷேக் அண்ட் அஃப்கோர்ஸ் இது நான் சொல்லலாம் வந்து நான் வந்து குட் சத்தியமாக இந்த படம் எப்படி என்னதுன்னா வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து ஒருத்தர் என்ன கூட்டின்னு போனார் என்னடா நீ பெங்களூர்லாம் இருக்கிய எனக்கு தெரியாது ஆமாம் தலை நான் பெங்களூர் தான் இருக்கேன் அப்படின்னா என்ன ஹொம்பல் ஆஃபீஸ்க்கு வந்து விஜய் சுப்ரமணியம் நம்ம கிரியேட்டிவ் ஐ மீன் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் அவர் கூட்டம் போனார் அங்கே போயிட்டு ப்ரொடியூசர்கிட்ட உட்கார வச்சு உங்கள்கிட்ட ஏதாவது லைன் இருக்காண்ணா நான் ஒரே ஒரு லைன் தான் சொன்னேன் ஒரு பையனுக்கு லவ் பண்ணுறான் அவர் பொண்ணை ஆனால் அந்த பொண்ணை அவனை கிடைக்கணுன்னா அவன் ஹிந்தி கற்றுக்கணும் அவள் தான் சொன்னேன் ஓ செம்மையாக இருக்குது சார் செம்மையாக இருக்கு சார் இதே பண்ணலான்னு பட் அது பண்ணல வேறு பண்ணியிருக்கோம் யூ சி ஸோ தேங்க்யூ விஜய் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச்ஸோ ஐ வாண்ட் தேங்க் சங்கர் அண்ணா இஃப் யுர் தேர் தேர்ல ஃபார் சப்போர்ட்டிங் மீ அண்ட் மேக்கிங் மீ பிலீவ் தட் நீ கிரியேட்டிவ் பா ஏப்பா இந்த ஐடிலாம் பண்றேன்னு திட்டினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஓகே ஐ திங்க் ஐ ஷூ வேஸ்ட் டூ மச் டைம் ஐ எம் வெரி ஹாப்பி தட் எங்கள் அப்பா வந்து என்ன இன்ஜினியர் ஆகணும்னு ரொம்ப கனவு கண்டாரு முடியல ஸோ ஐ அம் வெரி ஹாப்பி தட் மை எயிட்டி சிக்ஸ் இயர் ஓல்ட் ஃபாதர் அண்ட் மை எயிட்டி ஓல்ட் மாம் ஆர் ஹியர் ஐ எம் வெரி வெரி ஹாப்பி அதாவது இந்த ஜெயிக்கிறது தோக்கிறதுலாம் இல்லை உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணுவாங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக எனிவே ஐ அம் நாட் இம்பார்ட்டன்ட் இன் திஸ் இவெண்ட் விழா தலைவன் ஷான் ரோல்டன் ப்ளீஸ் கிவ் மை ஹேண்ட் பிஃபோர் ஐ கால் டென் செகண்ட்ஸ்

ரம்பு பேசிட்டேனோ ஓகே ஐ டோன்ட் ஹேவ் எனிதிங் எல்ஸ் थैंक यू சோ மச் ஒரு குயிக் Q&A ஏதாவது கேள்விகள் இருந்தா சார்கிட்ட கேட்கலாம் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங் ரொம்ப பிடிக்கும் புரியல சார் வை த டைட்டில் தொங்குதா வை நாட்

தாத்தா எம் எஸ் பாஸ்கர் சார் தான் தாத்தாங்க சார் பார்ட்டியா பார்ட்டி இல்லா தமிழ்நாட்டில் வந்து இந்தி வந்து இந்த எதிர்ப்பு இங்க திராவிட கழகம் பண்ணுச்சு வந்து இருக்க தமிழர்களை சொல்றீங்களா இந்தி வேணா வேணாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போயிட்டு அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே நீங்கள் இப்போ ஹிந்தி சொன்னீங்கல்ல என்ன வெளியில் வேணாம் சொல்லிட்டு எக்ஸாம் எழுதினாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து ஹிந்தியை பற்றி இல்லை இந்தி திணிப்பை பற்றி ஃபோக்கஸ் ஷுட் பி ஆன் திணிப்பு நாட் ஆன் ஹிந்தி ஸோ உங்களுக்கு வேணா நீங்கள் ஹிந்தி கற்றுக்கோங்க சைனீஸ் கற்றுவோங்க ஜாப்பனீஸ் கற்றுக்கோங்க அவங்க இஷ்டம் பட் ஆனால் வந்து தான் ஒரு அதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நைன்டீன் தேர்ட்டி எயிட்லேருந்து போராடுறாங்க இன்னிக்கு வரைக்கும் ஓகே ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து இந்தியோட கிடையாது எந்த மொழியிலும் ஐ டோன் திங்க் எனிபடி ப்ராப்ளம் திணிப்பு தான் பிரச்சனை இந்த படம் திரும்பி பூர்த்தி ஓ ஸோ நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை ஏன் இப்படி மாட்டி விடுறீங்க இல்லை ஆதாரான்னு கேட்கலாண்ணா இல்லை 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 நான் வரல அந்த ஆட்டைக்கு சார் கீர்த்தி சுரேஷ் தேசிய விருது பெற்ற நடிகை அவங்க வந்து எப்படி நடித்தாங்க நிறைய ரீடேக் பண்ணாங்களா எந்தெந்த இதில் எடுக்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்தது நான் என்ன சொல்கிறேன் கீர்த்தி டு பி ஆர்வெஸ்ட் ஃபீஸ்

இயர்ஸ் ஆஃப் கீர்த்தி நோ கீர்த்தி சுரேஷ் வந்து இப்போ இந்தி படம் நடிச்சிருக்காங்க யாருங்க கீர்த்தி சுரேஷ் சரி இதில் வந்து இந்தியை எதிர்க்கிறாங்க இந்தி எதிர்க்கல அதான் ஹிந்தி கத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க இல்லையா அது வந்து முரண்பாடா இருக்கிற மாதிரி இருக்குல்ல இல்லைங்க அதுதான் இப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது ஆம்பளை வெச்செலாம் நடிப்பாங்க அப்பா அதனால வந்து அவங்க ஆம்பளை ஆயிடுவாங்களா இல்லை இல்லை ஆக்டரோட வேலையே அதுதானே ஆக்டரோட வேலை அதுதானேங்க ஹிந்தி ஆகட்டும் சைனீஸ் ஆகட்டும் வாட் இட் டசன்ட் மேட்டர் ஐ திங்க் பட் ஆல்சோ இந்த படம் வந்து ஹிந்தி எதிர்த்து இல்லைங்க திணிப்பு எதிர்த்து ஹிந்தி திணிப்பு இது வந்து நிறைய வாட்டி சொல்லியாச்சு ஹிந்தி மொழி கூட யாருக்கும் பிரச்சனை இருக்குது யாருக்கும் பிரச்சனை கிடையாது இங்கே யாருக்காவது ஹிந்தி மொழி கூட பிரச்சனை இருக்கா இல்லை யாராவது உங்களை வந்து நீ இது கற்றுக்கிட்டே அது ஹிந்தின்னு இல்லை எதை இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து ஜீன்ஸ் போடக்கூடாது காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ சொன்னால் வந்து அதை எதிர்ப்பீங்களா மாட்டிங்களா அதே மாதிரி தான் எதுவும் ஸோ டோன்ட் கன்ஃபியூஸ் த லாஜிக் ஆ வந்துச்சு சார் யூ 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 விட்டுருந்தாங்க ஆ சார் உங்களுக்கு தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தி உங்களுக்கு ஏன்னா இந்திய எதிர்ப்பு நிறைய போராட்டம் நடத்தி நிறைய உயிர்புலிகளை பார்த்து கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிச்சா ஆபீஸ் பக்கத்துல இருக்கு திமுக ஆபீஸ் அது பக்கத்துல நீங்க இந்த படத்துக்கு கட்சி சார்பா இல்ல அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் அவங்க சார்பா ஏதாவது எதிர்ப்பு வருமா அந்த மாதிரி சீன்கள் இது இருக்கா அந்த மாதிரிலாம் நம்ம உதயநிதி சாலை கூட அதை சொன்னாரு அவரே அவர் இதே கேள்வி தான் ஏரோ கேட்டாங்க அவரே நீங்க தான் அது ஹ வெரி குட் can we have a background applause for வந்து கலாயிரிங்க பாருங்க என்ன திருப்பி இல்ல அவர் சொல்றத நான் தான் சொல்றேன் so anyway thank you anything else ஹலோ மிஸ்டர் சோமன் एक्चुअली ஆக்சுவலி நீங்க வந்து ஹிந்தி மூவிஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஸோ டீசர் பார்க்கும் போது ஃபர்ஸ்ட் இது ஆக்சுவலி ஹிந்து ஹிந்திக்கு அகெயின்ஸ்டா தான் இருக்கு டீசர் அதுதான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது உங்களுக்கு பர்சனலா ப்ரொஃபஷனலா வந்து இதுக்கு கேள்விகள் வந்துச்சா பாலிவுட் சைட்ல இருந்து இந்த டீசர் பார்த்துட்டு எப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஃபேஸ் பண்ணீங்களா ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க அதை நான் கண்டுக்கல சி டீசரை பார்த்து வந்து ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ண முடியாது இல்லை டீசர் டீசரோட ஐடியாவே அதுதான் இட் இஸ் சப்போஸ் சம் ஸோ டீசர் படம் கிடையாது அது வந்து என்ன இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம போய் பார்க்கலாமா தேட்டரில் சப்போஸ் டூ தட் ஸோ அண்ட் ஆல்சோ நான் கதையை பற்றி எதுவும் பேச ஸோ ஸோ தட்ஸ் வை ஐ ஐ டோன் யூ யூ அண்ட் வாட்ச் த ஃபில்ம் மேக் ஃபார் செல்ஃப் தேங்க் நன்றி விரும்பலோம் தேங்க்யூ ஸோ மச்